பாவண்டி ரேவதி கதை மோதல்ல ஆரம்பிச்சது, காதல்ல முடிஞ்சது. இவ நேரத்தை பாரு, இவ ஆசைப்பட்டவன் அநியாயமா ஜெயிலுக்கு போய் சேர்ந்துட்டான்.
நிரபராதின்னு வெளியே வருவானா இல்ல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு ஜெயில இருந்துட்டு வெளியே வருவானான்னு தெரியல.
அப்படின்னா இவளுக்கு அறுபதாம் கல்யாணம் தான் ஆகும்னு சொல்ற, அப்படித்தானே?
ஏமா ஜெகனை பார்க்கணும் ஜெகனை பார்க்கணும்னு ஆயிரத்தி எட்டு தடவை வந்துட்ட. அவன் தான் உன்னை பார்க்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறானே.
இப்ப அவரை பார்க்க வரல அங்கிள். இந்த லெட்டரை மட்டும் கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். Please uncle.
கொண்டா.
இந்த லெட்டரை மட்டும் அவர் வாங்கி பார்த்தாருன்னா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குவாரு. அதுக்கப்புறம் அவரே என்ன பாக்குறேன்னு சொல்லி அனுப்புவாரு.
இந்தப்பா நம்பர் அஞ்சு, சப்பாடு இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு.
ரேவதி, கொஞ்சம் இருங்க சார். இது அந்த பொண்ணு மூஞ்சில விட்டுறீங்க.
சார், அவன் அந்த லெட்டரை படிச்சு பார்க்காமலே கிழிச்சு கொடுத்துட்டான் சார்.
நகரடி ரேவதிமா, ரேவதிமா, கதவு திறங்க. இப்ப உங்களுக்கு என்னாச்சு? ரேவதிமா, கதவு திறங்க, கதவு திறங்க. அம்மா ரேவதி, கதவு திறமா. ரேவதி, அம்மா வந்திருக்கேம்மா. ரேவதி, ஐயோ ரேவதி, அம்மா பாத்ரூம் கதவு வழியா போய் பார்க்கலாமா? வாங்கம்மா. ஐயோ அடி பாவி மகளே, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்னு இப்படி செய்ய துணிஞ்சேன்? ஏம்மா அப்படி செஞ்சேன்? சொல்லு, வாயை திறந்து சொல்லேண்டி.
ஒரு பக்கம் ஜெகன் என்ன வெறுக்கிறாரு, இன்னொரு பக்கம் எனக்காக நீ டாடி கிட்ட அடி உத வாங்கிட்டு இருக்க. வர வர இந்த வீடு எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கு மாமி, சுடுகாடு மாதிரி இருக்கு.
இத பாருமா, ஜெகனுக்கு உண்மை தெரியாதனால தான் உன்னை வெறுக்கிறான். விவரம் என்னன்னு தெரிஞ்சா உன்னை வெறுக்க மாட்டான். இனிமே இந்த மாதிரி முடிவுக்கு போக கூடாது. நான் உயிரை வச்சிருக்கிறதே உங்க ரெண்டு பேருக்காகத்தான்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. எங்க காட்டு வரைக்கும் வராங்க, பாதிலேயே தண்ணி அடிக்க ஓடிடுறாங்க.
ஹலோ
ஹலோ, மண்டை ஓடு.
அங்க ஒருத்தர் இருக்கான். ஏங்க, இங்க ஒரு அரச மரம் இருக்குதாமே, அது எங்க இருக்கு?
இதான்பா அந்த அரச மரம். இங்க வர்றவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு களையை ஒடிச்சிட்டு போயிடுறாங்க. நீ ஒடிச்சிட்டு போதான் வந்தியா?
நான் வேற வேலையா வந்தேன், ஒரு பீடு விடுங்க. ஆமா, இந்த சுடுகாட்டுல தன்னந்தனியா இந்த ராத்திரி நேரத்துல உட்கார்ந்துருக்கியே, உனக்கு இந்த பேய் பிசாசு பயம்லாம் கிடையாதா?
பேயாவது பிசாசாவது நானாவது பயப்படுறதாவது.
ஏன்
நாசத்தை பத்து வருஷம் ஆகுதே.
அப்படியா? இதுக்குதான் சுடுகாட்டுல மனுஷங்க கூடவே பேசக்கூடாது. சரி, முதல்ல புதையல தோண்டுவோம்.
நீங்க இவ்வளவு நேர்மையானவரா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் மட்டுமா? எங்க பரம்பரையே அப்படித்தான்.
தம்பி, இந்த புதையல கவர்மெண்ட்ல ஒப்படைச்சு உங்களுக்கு நான் சன்மானம் வாங்கி தர்றேன்.
ஏன் சார், உங்க பொண்ணை விட இந்த புதையலா பெருசு? யாருக்காக இது, யாருக்காக வச்சு?
ஏய் ஐயா, இங்க இருமே உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பழி எங்க மேல வந்து விழுந்துரும், வெளியில போயிருமே.
அப்பா, அவரை வெளியில போக சொல்லாதீங்க. எங்க காதல் தெய்வீகமான காதல். நீங்க ஐஜி ஆனாலும் எங்களை பிரிக்கவே முடியாது.
இப்ப என்ன சொல்றீங்க?
இனிமே என்ன தம்பி சொல்றது?
என்னப்பா நீங்க இன்னும் அவரை தம்பி கம்பின்னுகிட்டு?
சரிம்மா மாப்பிள, என் பொண்ணுக்கு இனிமே நீங்க தான் மாப்பிள. கையை கொடுங்க.
இந்தாங்க.
விலங்கத்தான் எடுத்துட்டாங்களே, பழைய புத்தி போகலையே.
மறந்துட்டேன்.
என்ன பாத்தீங்களா?
என்னடா அரவேக்காடு பட்டணத்தார் மாதிரி துண்டோட நிக்கிறேன், கையில கரும்பு இல்லையா?
கரும்பா கரும்பு, இரும்புக்கு பின்னாடி நான் துரும்பா நிக்கிறேனே. குருவே, நீங்க விட்டுட்டு போன தொழிலை நான் ஃபாலோ பண்ணேன். My bad time உங்க மாமனார் என்ன புடிச்சு உள்ள போட்டாரு. அன்னிக்கிட்ட சொல்லி என்ன ரிலீஸ் பண்றீங்களா? அண்ணே
அண்ணியாவது கிண்ணியாவது போடாசு. ஏன் மாமா துண்டோட விட்டீங்க?
அதையும் அவுத்திருப்பேன், உள்ள ஒண்ணும் போடாம இருந்தா அதான் விட்டுட்டேன்.
குருவே, வீட்டுல ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், உங்க காதை குடுக்குறீங்களா?
அப்படியா? எந்த வாயில சொல்ல போற?
இந்த வாயால.
இந்த வாய்.
அடச்சி, இவங்கிட்ட என்னங்க பேச்சு, நீங்க வாங்க. அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னம்மா? கைதியும் ஜெயிலும் போல, ஸ்டேஷனும் லாக்கப்பும் போல.
ஏமாமா கல்லாப்பட்டி சில்லறையும் போல.
சரி, அப்படியே வாழ்ந்துட்டு போங்க.
எங்கிருந்தாலும் வாழ்க. குருவே,
அங்கிருந்தே நீ சாக.
ஓ my காட், இறைவா.
போடா வா வச்சு.
கான்ஸ்டபிள்,
ரொம்ப thanks doctor, நாங்க போயிட்டு வரோம்.
Okay madam.
எப்படியம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. என் தம்பி எப்படி இருக்கான்?
எங்க மேல ரொம்ப கோவமா இருக்காம்மா. எத்தனையோ தடவை பார்க்க போனேன், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன்ட்டான்.
அவனை நீங்க தப்பா நினைக்காதீங்க. அவன்கிட்ட உண்மை என்னன்னு நான் சொல்றேன்.
என்னம்மா பில்லெல்லாம் கட்டிட்டியா?
பண்ணிட்டேம்மா.
வா போலாம். ம்.
Thank you.
ஏன்பா குழந்தை மாதிரி அழற?
உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்த அடுத்த நிமிஷமே இங்க வந்துட்டக்கா. உன் பக்கத்துல இருந்ததை என்னால பாத்துக்க முடியல. உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட என்னால தெரிஞ்சுக்க முடியலக்கா.
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லாதான் இருக்கேன்.
நீ எனக்கு என்ன வேணாலும் ஆறுதல் சொல்லலாம், ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைமை வேற எந்த தம்பிக்கும் வரக்கூடாதுக்கா. நான் என்னைக்கு வெளியே வந்தாலும் சரி, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் அந்த லட்சுமி அம்மாவை நான் சும்மா விட போறதில்ல.
உனக்கு தெரியாதுப்பா, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி பழனிசாமிய பேசி முடிச்சதே அந்த லட்சுமி அம்மா தான்.
என்னக்கா சொல்ற?
என் ஆபரேஷன் செலவுக்கு உண்மையிலேயே உதவணும்னு நினைச்சுதான் அந்த அம்மா உங்ககிட்ட பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா
என்ன லட்சுமி, மனசுக்குள்ள இருக்கிற மருமகனை மாளிகையில உட்கார வைக்கணும்னு பணம் கொடுத்துட்டு வர்றியா? அடடா, வெத்து போச்சு பாரு, தொடச்சுக்கோ தொடச்சுக்கோ. லட்சுமி, ராமாயண காலத்துல ஒரு கூனி கேள்விப்பட்டிருப்பியே நீ. இந்த கலியுகத்துல அவளை விட நான் பெரிய ஞானி. இருந்தாலும் என்கிட்ட மோதின அந்த பொடி பயல போனா போகுதுன்னு விட்டு வச்சேன். பட் என் பொண்ணு மேலேயே கைய வச்சுட்டான். அதனாலதான் நீ கொண்டு போன பிரீஃப் கேஸ்ல உனக்கு தெரியாம கள்ள நோட்டை மாத்தி வச்சோம், அவனை போலீஸ்ல மாட்ட வச்சோம். என்னடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உண்மையை சொல்லி அவனை விடுதலை பண்ண போறியா?
உங்களை கட்டிக்கிட்டு ஒரு குழந்தைக்கு தாயா இருக்கிறேன். என் மாங்கல்யத்துக்கு களங்கம் வரும்படி நான் என்னைக்குமே நடந்துக்க மாட்டேன். பழிய நானே ஏத்துக்கிட்டு போறேன்.
நீ உள்ள போயிடக்கூடாது. அப்படி போயிட்டீன்னா என் புத்திசாலித்தனத்துக்கு வேல்யூ இல்லாம போயிடும். இங்க வருடி, எனக்கு தெரியாம அவனை நீ வெளியே கொண்டு வரணும்னு நினைச்ச அவன் வெளியில வர மாட்டான், அவன் தலைதான் வெளியே வரும்.
உண்மையை சொன்னா அந்த அம்மா புருஷனால உன் உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயந்துதான் நீ ஜெயில இருந்தாலும் பரவாயில்ல, உயிரோட இருந்தா போதும்னு அந்த அம்மா கோர்ட்ல அப்படி சொன்னாங்க.
நேரமாச்சு, புறப்படு.
வர.
அம்மா, நீங்க வந்ததும் ஐயா உடனே அவர் ரூமுக்கு வர சொன்னாருங்கம்மா.
ரேவதி, உன் ரூமுக்கு போ.
என்ன லட்சுமி, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அக்காளையும் தம்பியும் பாக்குறதுக்காக ஆஸ்பத்திரிக்கும் ஜெயிலுக்கும் மாத்தி மாத்தி போயிட்டு வர்றீங்களே, அப்படின்னு அந்த கழுதைங்க மேல உங்களுக்கு பாசம்? நீ என் பொண்டாட்டிங்கிறதுக்காக நீ போடுற வேஷத்துக்கு நான் விளக்கம் கேட்கல இது வரைக்கும். ஆனா இப்ப எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் லட்சுமி. ஆ லட்சுமி, உன்னை சந்தேகப்பட்டா அது எனக்கு தான் அவமானம். நீ அப்படிப்பட்டவ இல்லை, எனக்கு தெரியும். இப்பவாவது சொல்லு, நீ போடுற வேஷத்துக்கு விளக்கம் என்னன்னு மறைக்காம சொல்லு, மறைக்காம சொல்லு.
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம பொண்ணு ஆசைப்பட்டுட்டாளே, அதுக்காகத்தான் அவனை பார்க்க போறேன்.
என்னடி என்கிட்டயே கதை அளக்கிற? இன்னைக்கு இல்ல நேத்துக்கு இல்ல, ஆரம்பத்திலிருந்தே அந்த குடும்பத்தோட மறைமுகமா உறவு வச்சிருக்கிறியே, அதுக்கு என்ன காரணம்? கத்த கத்தையா பணத்தை கொடுக்க பாத்தியே, என்ன காரணம்?
கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமா இருந்தா கண்டவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஊரை ஏமாத்தி சம்பாதிச்ச பணம் தானே, அதனாலதான் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு கொடுக்க போறேன்.
ஏய், என்னடி புருஷனோட பூர்வீகத்தையே கலர்றையா? ஜாக்கிரதை. இங்க பாருடி, இதோட ஆரம்பம் எங்க முடிவு எங்கன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டான் இந்த முத்துமாணிக்கம்.
யாரு யாரு இது? யாருன்னு கேக்குறல? யார் நீங்க?
ஏய், நல்லா பார்த்து சொல்லு, என்ன தெரியல?
எனக்கு தெரியாது. மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க, இல்லைன்னா கூச்சல் போடுவேன்.
ஏய், கூச்சல் போட்ட உன் உடம்புல ரத்தம் ஓடாது, இந்த குடிசைக்குள்ள தான் ஓடும். ஜாக்கிரதை. ஆமா, அடிக்கடி என் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு பணப்பெட்டியோட வர்றாள, அதுக்கு என்ன காரணம்? நீ யாரு, உன் தம்பி யாரு? உன் தம்பிய நான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமும் உன் ஆபரேஷனுக்காக செலவு பண்ணாலே என் பொண்டாட்டி, அவளுக்கு உனக்கு என்ன உறவு? உன்கிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சுக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன். சொல்லு. இல்ல ஜெயிலுக்குள்ள இருக்கிற உன் தம்பிக்கு சமாதி கட்டிடுவேன். சொல்லு.
என்னை விட்டுடுங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
தெரியாது? இதுக்கு மேல நீ உண்மை சொல். ஏய், என்னது என்னது? இழுத்துட்டு வாடா. வாங்க வாங்க.
ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தான் வாடுதம்மா இந்த ராஜா. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தான் வாடுதம்மா இந்த ராஜா. எங்களைத்தான் எங்களைத்தான் சேர்த்து வைக்க யாரும் இல்லையே, ஏன்னு தட்டி கேட்க நீதி இல்லையே. எங்களைத்தான் சேர்த்து வைக்க யாரும் இல்லையே, ஏன்னு தட்டி கேட்க நீதி இல்லையே. ஜாதி மல்லியே நீதி இல்லையே, ஜாதி மல்லியே நீதி இல்லையே. சாகும் வரை காதலர்க்கு இன்பமில்லையே, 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 இன்பமில்லையே. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தவாடுதம்மா இந்த ராஜா. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தவாடுதம்மா இந்த ராஜா. வேட்கையோடு ரெண்டு மான்கள் துடிக்க, அதை வேட்டையாட ஒரு வேங்கை துடிக்க. வேட்கையோடு ரெண்டு மான்கள் துடிக்க, அதை வேட்டையாட ஒரு வேங்கை துடிக்க. பாசத்தாலே நான்கு கண்கள் துடிக்க, அதை பிரித்து வைக்க ஒரு பாம்பு துடிக்க. பாசத்தாலே நான்கு கண்கள் துடிக்க, அதை பிரித்து வைக்க ஒரு பாம்பு துடிக்க. ஈரமில்லையே இரக்கமில்லையே, நெஞ்சில் ஈரமில்லையே இரக்கமில்லையே. துண்டில் பட்ட மீனை போல காதல் நிலையே, காதல் நிலையே, காதல் நிலையே, காதல் நிலையே. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தவாடுதம்மா இந்த ராஜா. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தவாடுதம்மா இந்த ராஜா.
ரத்தாறு ஓடுகின்ற யுத்த களமோ, காதல் முத்தம் நூறு எங்கள் மருந்தாகுமோ. ரத்தாறு ஓடுகின்ற யுத்த களமோ, காதல் முத்தம் நூறு எங்கள் மருந்தாகுமோ. ஜாதி பேரை சொல்லி சொல்லி மெல்ல தீண்டாதே, மனித ஜாதியிலே பிறக்காத மிருகம் நீதானே. ஜாதி பேரை சொல்லி சொல்லி மெல்ல தீண்டாதே, மனித ஜாதியிலே பிறக்காத மிருகம் நீதானே. கண்ணில் ஈரமா நெஞ்சில் சோகமா, கண்ணில் ஈரமா நெஞ்சில் சோகமா. காதல் பூவே கண் திறந்து என்னை பாரம்மா, என்னை பாரம்மா, மெல்ல என்னை பாரம்மா, என்னை பாரம்மா. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அதை நினைச்சு தான் வாடுதம்மா இந்த ராஜா. ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அதை நினைச்சு தான் வாடுதம்மா இந்த ராஜா. எங்களைத்தான் சேர்த்து வைக்க யாரும் இல்லையே, ஏன்னு தட்டி கேட்க நீதி இல்லையே. எங்களைத்தான் சேர்த்து வைக்க யாரும் இல்லையே, ஏன்னு தட்டி கேட்க நீதி இல்லையே. ஜாதி மல்லியே நீதி இல்லையே, ஜாதி மல்லியே நீதி இல்லையே. சாகும் வரை காதலருக்கு இன்பம் இல்லையே, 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 இன்பம் இல்லையே.
ஐயா, என்ன விட்டுடுங்க. உங்களை பத்தி எதையும் யார்கிட்டயும் நான் சொல்ல மாட்டேன்.
<laughs> என்ன பத்தின உண்மை தெரிஞ்ச யாரையும் இது வரைக்கும் நான் உயிரோட விட்டு வச்சதே இல்லை. ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? தீர்த்து கட்டுங்கடா.